Purananuru padal. என் சிறு செந்நா! பாடியவர் வன்பரணர். பாடப்பட்டோன் கண்டீரக் கோப் பெருநள்ளி. திணை: பாடாண். துறை: பரிசில். கறங்குமிசை அருவிய பிறங்குமலை நள்ளி அசைவுள் நோந்தாள் நசைவளன் ஏத்தி நாடோறும் நன்கலம் கனிற்றொடு கொணர்ந்து கூடுவிளங்கு வியன்நகர்ப் பரிசில் முற்று அளிப்பப் பீடில் மன்னர் புகழ்ச்சி வேண்டிச் செய்யா கூறிக் கிளத்தல் எய்யா தாகின்று எம் சிறு செந்நாவே! உன் வளனைப் பாராட்டிப் பாடிய நாளெல்லாம் நீ அரிய பொருள்களையும் களிற்றையும் அளித்தாய். அவற்றை என் ஊருக்குக் கொண்டு வந்து என்னை முற்றுகையிட்டு வாழும் என்னைச் சார்ந்தவர்களுக்குக் கொடுத்து வாழ்கிறேன். அதனால் சிறப்பில்லாத மன்னர்களின் புகழ்ச்சியைப் பெறுவதற்காக அவர்கள் செய்யாத செயல்களைப் புகழ்ந்து கூறுதலை என் நாக்கு ஒருநாளும் செய்ய வேண்டிய நிலையில்லாமல் போயிற்று. நள்ளி அருவி தோன்றும் மலைநாடன் கண்டீரக் கோப் பெருநள்ளியின் கொடைத்திறனைப் புகழ்ந்து வன்பரணர் பாடியுள்ளார். நள்ளியின் மலையில் இருந்து வரும் அருவியின் அழகையும் அவனது கொடைத்திறனையும் வன்பரணர் புகழ்ந்துள்ளார். வன்பரணர் நள்ளியைப் பாடிய நாளெல்லாம் அவனுக்கு யானைகளையும் பிற அருமையான பொருட்களையும் அளித்து அவன் வன்பரணரைச் சிறப்பித்துள்ளான். அந்தப் பரிசில்களை வன்பரணர் தன் ஊருக்குக் கொண்டு வந்து தன்னைச் சார்ந்தவர்களுக்குக் கொடுத்து வாழ்கிறார். இதனால் பிற மன்னர்களை புகழ்ந்து பேசும் நிலை வன்பரணருக்கு ஏற்படவில்லை. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.